அண்ணா வணக்கங்க.
வணக்கம் பொன்னுசாமி, உங்களுக்கும் உங்கள் தோட்டம் நேயர்களுக்கும் முதல்ல வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி.
அதாவது பொன்னுசாமி, நமக்கு கடந்த 3 வீடியோ சந்தேகங்களும் தீர்வுகளும் போட்டிருந்தோம். அது நிறைய பேர் பாராட்டினாங்க, எங்கள் மனசில் இருக்கிற சந்தேகத்தெல்லாம் சொன்னீங்க அப்படின்ட்டு.
ஆமாங்க, கண்டிப்பாக.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனோட தொடர்ச்சியாக இந்த வீடியோவும் இருக்க போகுது.
ஆனால் ஒரு நேயர் என்னன்னு கேட்குறாங்கன்னா, எல்லா வீடியோலும் ஃப்யூச்சரில் சொல்கிறதா சொல்கிறீங்க, இதே வீடியோவில் சொல்லாமலேன்னு சொல்கிறாரு. அது ஏன் தெரியாமல் அப்படி சொல்கிறாருன்னு தெரியல. நீங்கள் அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
அதாவது கணக்குக்கு நாம் முதல் வீடியோ எடுக்கிறப்ப முதல் நாளே எல்லாத்தோட இன்ட்ரொடக்ஷன் வீடியோவும் எடுத்துட்டோம், சரிங்களா?
ஆமாங்க,
அதனால் நம்ம ஃப்யூச்சரில் சொல்கிறோன்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம இன்ட்ரொடக்ஷன் வீடியோ போடுறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா சந்தேகங்களும் தீர்வுகளும் சொல்லிட்டு நிறைய கேள்விகளுக்கான பதிலை நம்ம சொல்லிட்டோம், சரிங்களா?
ஆமாங்க,
அதாவது அவங்க வந்து எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு அப்புறம் கமெண்ட் பண்ணால் நல்லாயிருக்கு. ஏன்னா அவங்களோட சந்தேகத்துக்கு உண்டான தீர்வெல்லாம் அதுலேயே இருக்குது.
ஆமாங்க,
அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, நாம் முதல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய தேடணும். அதாவது ஃபஸ்ட்டு நாங்கள் விவசாயத்துக்குள்ளே வந்தப்போ இந்த பொருளை உபயோகப்படுத்தணும்னு சொல்லி பார்க்குறப்போ பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தேடி போகிறப்போ பார்த்தீங்கன்னா அதில் ரொம்ப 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 குறைவான கண்டென்ட் தான் கிடச்சிது.
சரிங்க,
நாம் ஹிந்தி, இங்கிலீஷு எது எதில் சொல்லியிருக்காங்களோ எல்லாம் தேடி தேடி தான் ஒவ்வொன்றும் பார்த்து உபயோகப்படுத்தினோம்.
கொடு.
அதாவது நாம் வந்து பார்த்திங்கன்னா போடுற வீடியோவோட நோக்கமெல்லாம் பார்த்திங்கன்னா, நாம் என்ன எதிர்பார்த்து ஒருத்தர்கிட்ட பொருள் வாங்கினோமோ அதை வந்து மற்றவங்க தேடக்கூடாது, எல்லா விஷயத்தையும் நாமளே கொடுத்துடணும் அப்படிங்கிறதுக்காக தான் பண்ணது ஒழிய பொருள் விற்கிற நோக்கத்தை தாண்டி இந்த பொருளோட தேவைகள் எப்படி உபயோகப்படுத்தணும், என்ன ஏது, இதையை வச்சு என்ன நல்லா தயார் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே போட்டுக்கலான்ட்டு.
கண்டிப்பாக,
அப்புறம் பின்னாடி ஒரு சில உங்களுக்கே தெரியும் என்னென்ன ப்ராப்ளம் நடந்ததுன்ட்டு.
கண்டிப்பாக,
அதையெல்லாம் ஓவர் கம் பண்ணி தான் இப்போ மறுபடியும் வந்து பண்ணிட்டு இருக்கிற வீடியோ, சரிங்களா?
நல்லது.
அதனால் இனிமேல் நீங்கள் கமாண்ட்லி சொல்லணும், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறது கமாண்ட்லி சொல்கிறப்ப தான் வீடியோஸ் எல்லாம் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வீடியோ முழுமையாக பார்த்தாங்கன்னா தான் அவங்களுக்கு எல்லா சந்தேகத்தையும் தீர்த்துக்க முடியும்.
அது உண்மை. கணக்குக்கு எனக்கு கால் பண்ணுறீங்க முக்கால்வாசி பேரோட கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நாம் அதுக்கு தீர்வு சொல்லிட்டோம், சரிங்களா?
ஆமாம்,
அதனால் வீடியோவை தயவு செய்து முழுசும் பாருங்கள். உங்களுக்கு தேவையான எல்லா தகவலும் அதுலேயே இருக்கும். அதையை பார்த்துட்டு மறுபடியும் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களோட சந்தேகங்களை கேளுங்க, அதை நாங்கள் தீர்த்து வைக்கிறோம்.
நல்லது. அண்ணா, அடுத்த நேயரோட கேள்விங்க, OWDCக்கும் சயனோபாக்டீரியாவுக்கும் வித்தியாசம் என்னன்னு கேட்குறாங்க. இவை வந்து ரெண்டுமே ஒன்று தானா, ஒரே நேரத்தில் பயன்படுத்தலாமான்னு கேட்குறாங்க.
இல்லை, இது எனக்கு நிறைய பேர் கேட்குறாங்க.
சரி,
விஷயம் என்னென்னா, இதனோட விலை OWDC இருக்கு இல்லைங்களா, இதனோட விலை வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா.
ஆமாங்க. சரிங்க.
சரியா? அவங்க அதை என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்கன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
சரிங்க.
சரிங்களா? விஷயம் என்னென்னா, இதை உபயோகப்படுத்துறதுனால உங்கள் தோட்டத்தில் ஆர்கானிக் கார்பன் கண்டிப்பாக அதிகமாகும். சரிங்களா? அதை யூஸ் பண்ணால் இன்க்ரீஸ் ஆகுமா?
சரிங்க.
தெரியாது, ஆகிறதில்ல.
தெரில. அதாங்க அதாங்க.
சரிங்களா? அது உபயோகமாகுமான்னு கேட்டால் அது அதனோட பங்குக்கு வேலை செய்யும்.
சரிங்க.
பட் என்னென்னா, அதில் இருக்கிற எல்லா விஷயம் இதில் இருக்குது, பட் இதில் இருக்கிற விஷயமெல்லாம் அதில் இருக்கான்னு கேட்டால் இல்லை. இது சயின்டிஃபிக்கலி ப்ரூவன், ஒரு விஞ்ஞானிகிட்டேருந்து வர்றது, இந்தியாவில் தலை சிறந்த விஞ்ஞானிகிட்டேருந்து வர்ற விஷயம்.
சரிங்க. சரிங்க.
சரிங்களா? அதனால் அதை இதை கம்பேர் பண்ணாதீங்க.
சரி.
அதை விட இது பல மடங்கு வீரியமிக்கது. அதில் இல்லாத நிறைய நுண்ணுயிரிகள் இதில் இருக்குது.
நல்லது.
சைனோபாக்டீரியாங்கிறது மாட்டு வயிற்றுலேருந்து, மாட்டு சாணத்திலிருந்து மட்டும் பிரித்து கொடுக்கக்கூடிய விஷயம்.
அதான்.
அது நல்லது தான். புரியுதுங்களா? அதை பற்றி நம்ம விமர்சனம் பண்ணுறதுக்கெல்லாம் இல்லை. பட் அதையும் இதையும் கம்பேர் பண்ண வேண்டாம்.
சரி.
இது அதை விட பல மடங்கு நுண்ணுயிரிகள் அதிகமாக இருக்கிற விஷயம், ரொம்ப அதிக பெனிஃபிட் கொடுக்குற விஷயம்.
வீரியமான.
சரிங்களா?
நல்லது நல்லது. அடுத்த நேரோட கேள்விங்க. ஆனால் எல்லா உயிர் உரங்களையும் பெருக்கிங்க, ஒரே நேரத்தில் எல்லாமே சேர்த்து கொடுக்கலாமான்னு கேட்குறாங்க.
கொடுக்கலாம், தப்பில்லை. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேமு, ட்ரைகோடர்மா, NPK எல்லாத்தையும் பெருக்கி ஒரே நேரத்தில் வேணாலும் விடலாம்.
சரிங்க.
ஏன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மாதத்துக்கு ஒரு 3-4 தண்ணி, இல்லை வாரத்துக்கு 2 தண்ணி அப்படியெல்லாம் கொடுக்க போகிறோம்.
சரிங்க.
ஒவ்வொரு ட்ரிப்பும் ஒன்று ஒன்று கொடுத்துட்டு போகலாமே. இப்போ ட்ரைகோ ஒரு ட்ரிப்பு கொடுக்குறீங்கன்னா மறுபடியும் ட்ரைகோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதம் கழிச்சு தான் கொடுக்க போகிறீங்க.
ஓ சரிங்க.
அதனால் அதை ஒரு ட்ரிப்பு கொடுங்க, வேம் ஒரு தடவை கொடுங்க, NPK ஒரு தடவை கொடுங்க.
ஓகேங்க.
ஆனால் மொத்தத்தில் எல்லாம் கொடுக்குறப்ப கம்பல்சரி OWDC மறக்காமல் கொடுங்க.
அது கூட சேர்த்து கொடுக்கலாங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், OWDC ஒவ்வொரு தண்ணிக்கும் கம்பல்சரி அதை கொடுக்கணும். அது கூட ஏதாவது ஒன்று சேர்த்திக்கங்க, இல்லை எல்லாத்தையும் வேணாலும் சேர்த்திக்கலாம், தப்பில்லை.
ஓ
பட் ஒவ்வொன்றா தனித்தனியாக கொடுக்குறப்ப இன்னும் நல்ல பலன் இருக்கும்.
ஓகே.
சரிங்களா?
அடுத்து இன்னொன்றுங்க, இப்போ எல்லா உயிர் உரங்களையுமே நம்ம தனித்தனியாக பெருக்கிறோம். ஒரு சிலர் என்ன கேட்குறாங்கன்னா, இது எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு உயிர் உரமாக பெருக்க முடியுமான்னு கேட்குறாங்க.
முதல் தடவை பண்ண முடியாது, ரெண்டாவது தடவை நீங்கள் அந்த வேலையை பண்ணலாம்.
சரிங்க.
நம்ம இது போன வீடியோவிலையும் சொல்லியிருக்கிறோம்.
பயன்படுத்தலாம். ஓகேங்க.
முதல் தடவை எப்பவுமே தாய் திரவத்தை தனியாக பெருக்கலாம்.
சரிங்க.
அப்புறம் ரெண்டாவது பெருக்கத்துக்கு வேணால் ஒவ்வொன்றிலையும் ஒரு 5-5 லிட்டர் எடுத்து ஒன்றா வேணாலும் கலந்து அப்படி பண்ணுறப்ப உங்களுக்கு வெள்ளை செலவு, பேரல் அதிகம் தேவைப்படாது.
சரிங்க.
அதுக்காக காஸ்ட் கட்டிங் பண்ணுறதுக்காக அப்படி பண்ணலாம், அதுவும் பண்ணலாம், தப்பு இல்லை.
சரிங்க. நல்லது.
சரிங்களா? இப்போ ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா எனக்கு பேரல் வந்து அதிகமாக வாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க.
அதான்.
என்ன பண்ணணுன்னா ஃபஸ்ட்டு வேமை ரெடி பண்ணி ஒரு 15 நாள் விட்டுருங்க.
சரிங்க.
ஒரு 20 லிட்டர் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு ட்ரைக்கு ஒரு 4 நாளில் ரெடி ஆயிரு, அதை ரெடி பண்ணி விடுங்க.
ஆமாங்க.
இப்படி அப்புறம் NPK ஒரு 5 நாளில் ரெடி ஆயிரும்.
சரிங்க.
சரியா? அப்படி பார்த்தீங்கன்னா ஒரே மாதத்தில் ஒரு பேரலை வச்சு 3 கூட பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நாமளாக வந்து எப்படி நம்மக்கிட்ட இருக்கிற ரிசோர்ஸஸை, நம்மக்கிட்ட இருக்கிற
ஓகே.
பயன்படுத்திக்கிறோம்.
வசதிகளை வச்சு எல்லாம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நாம தான் முடிவு பண்ணிக்கணும். பட் என்னென்னா OWDC சரி, NWDC சரி, இது வந்து கம்பல்சரி ரெண்டும் தனியாக வச்சுருங்க.
கண்டிப்பாக. ஓகே.
ஏன்னா இதை வச்சு நிறைய பண்ணலாம்.
சரிங்க.
அது கூடிய விரைவில் சொல்லிடலாம்.
சரி.
சரிங்களா?
ஆனால் இதுலேயே இன்னொரு கொஸ்டினுங்க. இப்போது ட்ரம் கம்மியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ ஒரு 4 ட்ரம் 5 ட்ரம் தான் இருக்குது. இப்போது தாய் திரவம் வந்து இப்போ OWDC TRICHO எல்லாம் தனித்தனியாக இப்போ காட்டு விட்டது போக ஒரு 20 20 லிட்டர் வச்சிருக்கோன்னு வச்சுக்கோங்க. அதை வந்து தனியாக ஒரு ட்ரம்மில் வச்சு மூடி வச்சிடலாமா, இல்லை அதுக்கு ஏதாவது ஏரிட்டர் கொடுக்கணுங்களா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது விஷயமே நம்ம போன தடவை சொல்லியிருக்கோம்.
சரிங்க.
சரிங்களா? தாய் திரவத்தை பார்த்து பார்த்தீங்கன்னா கடைசிக்கு ஒரு 10 லிட்டராவது ஒரு ஒரு சின்ன பெயிண்ட் பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் யூஸ்டு பழைய கடையிலேயே கிடைக்குது.
சரிங்க. சரி. க்ளீன் பண்ணி.
அதில் வந்து நீங்கள் எடுத்து பாதுகாத்து வச்சிங்கன்னா கூட போதும்.
ஓ சரிங்க.
சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஏதோ ஒரு பக்கம் காற்று போகாத இடம், சாரி என்னது
நிழலான இடத்துல.
கோழி ஏதாவது பறித்து போடு, இந்த எலி இதை இப்போ எலி வந்து பார்த்திங்கன்னா டேமேஜ் பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி இல்லாத இடத்துல பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோங்க.
நல்லது.
சரிங்களா?
சரி
அதாவது இது வந்து நாம் எப்படி நம்மக்கிட்ட இருக்கிற வசதிகளை வச்சு எல்லாத்தையும் பண்ணிக்கிறதுன்னு நாம் முடிவு பண்ணிக்கிற விஷயந்தான். சரிங்களா?
சரி சரி. நான் அடுத்த இன்னொரு கேள்வி. இப்போ ஒரு நேர் வந்து கிணத்துலேயே டைரெக்டாக இந்த OWDC கரைசல் வந்து விட்டு பயன்படுத்தலாமான்னு கேட்குறாரு.
இல்லை, அது தேவையில்லை.
சரிங்க.
சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணலான்னா, அப்படி கிணத்துலேருந்து டைரெக்டாக விடணுன்னா அந்த வாய்க்காலில் நீங்கள் வச்சு விட்டுக்கலாம்.
சரிங்க.
சரிங்களா? அங்கே கிணறு முழுசும் போட்டுட்டு இது வந்து
சரிங்க.
வெல்லத்தை வச்சு தான் பெருக்க முடியும், சர்க்கரையை வச்சு தான் பெருக்க முடியும்.
அதாங்க அதாங்க.
சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வாய்க்கால் கிணத்துலேருந்து வர்ற தண்ணியிலேருந்து விடுங்க, உள்ளெல்லாம் ஊற்ற வேணாம்.
கண்டிப்பாக. வெஞ்சரி. சரி.
சரிங்களா?
அடுத்த கேள்வி. NWDC plus எருக்களை போட்டு வெயிலை மூடி வைக்கலாங்களா, மாடியில் மட்டும்தான் இடம் உள்ளதுன்னு சொல்கிறார்.
நம்ம இந்த கேள்விகளுக்கு நிறைய பதில் சொல்லிட்டோம். ஏன்னா இது கேட்குறது நல்லது தான்.
சரிங்க.
ஏன்னா வெயிலில் வைக்கலாமா வெயிலில் வைக்கலாமான்னு நம்ம அதுக்கு வந்து நம்ம சொல்லிக்கிறோம். எல்லா வீடியும் பார்த்துருந்தா தான் அவங்களுக்கு மறுபடியும் சந்தேகம் வர.
அதாங்க.
வெயிலில் தாராளமாக வைக்கலாம். மதர் கல்ச்சரை பாதுகாத்து வைக்கிறத மட்டும் நிழலில் வச்சுக்கோங்க. மற்றபடி நீங்கள் பெருக்கி விடுறதெல்லாம் தாராளமாக வெயிலில் வச்சுக்கலாம்.
சரிங்க.
இவர் பெருக்கிறது தாராளமாக வெயிலில் வைக்கலாம். எந்த விதத்துலேயும் ஒரு பிரச்சனையும் வராது.
சரிங்க.
சரிங்களா?
நான் அடுத்த நேயரோட கேள்விங்க. இது சம்மந்தமாக ஒரு PDF ஃபார்மேட்டில் ஒரு விளக்கமாக கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு கேட்குறாங்க நிறைய பேர். அதை பற்றி உங்களுடைய கருத்து?
அதாவது நம்மக்கிட்ட பொருள் வாங்குறாங்க இல்லையா, இது எல்லாம் யார் ஆர்டர் போடுறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த பாக்ஸ் எடுத்துகிட்டு வரல, எந்த மாதிரி பேக்கிங் இருக்குங்க, அந்த பேக்கிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக நம்ம எது எது எப்படி எப்படி உபயோகப்படுத்தணுங்கிற டீட்டெயில் எல்லாம் பார்த்தீங்கன்னா பெருக்கம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்லெட் மாதிரியே வச்சுருக்கு.
ஆமாம். சரி. சரிங்க. ஓ சரிங்க.
ஒரு 8 பேஜ் இருக்கும்.
ஒரு நல்லது.
ஒரு ப்ரோஷர், பெரிய சைஸ் ப்ரோஷராகவே உள்ளே மடித்து வச்சுருக்கிறோம்.
சரிங்க சரிங்க
சரிங்களா? யாருக்கு தேவையோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா PDF ஃபார்மேட்டில் புக்லெட்டாகவே அனுப்பிச்சிட்ருக்குது.
சரிங்க.
சரிங்களா? நமக்கு என்னென்னா கேள்வி கேட்குறவ பார்த்தீங்கன்னா 100 பேர் கேள்வி கேட்குறாங்க.
கண்டிப்பாங்க.
ஆனால் வாங்குறது ஒரு 5லேருந்து 10 பேர் தான் வாங்குறாங்க. யார் உபயோகப்படுத்துகிறாங்களோ அவங்களுக்கு தேவையான தகவலை கொடுத்துட்டே தான் இருக்கிறோம்.
சரிங்க.
சரிங்களா? அப்புறம் இனி எப்படி ஆர்டர் போடணும்னு கேட்குறாங்க இல்லையா?
ஆமாம், நிறைய பேர் கேட்குறாங்க.
அது எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அனுப்புகிற பிடிஎஃப்லேயே எல்லா டீட்டெயில் இருக்குது. இப்போ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா விலை விவரம் கேட்டு அனுப்புகிறாங்க இல்லையா?
சரிங்க. ஆமாங்க.
அவங்களுக்கு கொடுக்குறதுலையே எப்படி வாங்கலாம், என்ன ஏது, ஏன்னா எங்ககிட்ட தான் வாங்கணும், நாம தான் தமிழ்நாடு டீலரு.
அதாங்க அதாங்க.
சரிங்களா?
சரிங்க.
எப்படி வாங்குறது, என்ன ஏதுங்கிறத டீட்டெயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது கூடயே அனுப்பிச்சுட்றோம். சரிங்களா?
சரிங்க.
அதனால் எப்படி வாங்கணும், எப்படி பேமெண்ட் பண்ணணும், அது எல்லாமே கேட்குறவங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறோம். தயவுசெய்து மேலே இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுறப்ப எல்லா டீட்டெயிலும் கொடுத்துறோம். சரிங்களா?
வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சி வச்சுருவீங்க.
அதே தான், அதே தான். சரி,
நல்லது. அடுத்த நேரோட கேள்விங்க, சூடோமோனாஸ் OWDC பயன்படுத்தி பெருக்க முடியாதான்னு கேட்குறாங்க.
இப்போ முதல்ல OWDCலேயே சூடோமோனஸ் இருக்குது. சரிங்களா?
ஓ சரிங்க.
அதனால் நம்ம OWDC ஒவ்வொரு தடவை கொடுக்குறப்ப எவ்வளோ கொடுக்க சொல்கிறோம்? குறைஞ்சது 200 லிட்ரு, அதிகபட்சம் 1000 லிட்டர் அப்படி கொடுக்க சொல்கிறோம்.
ஆமாங்க. ஆமாங்க.
அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதில் சூடோமோனஸ் கலந்துருக்கிறனால நீங்கள் சூடோமோனஸ் தனியாக கொடுக்க வேண்டியதே இல்லை.
இதுலேயே இருக்கு.
எல்லோரும் ஒரு மைண்ட் செட் வச்சுட்டாங்க, இது இந்த டைம் கொடுக்கணுன்ட்டு.
சரிங்க.
ஆனால் நம்மளது வந்து இந்த பொருட்கள் உபயோகப்படுத்துகிறப்பவே பார்த்தீங்கன்னா எதுவுமே தேவைப்படாது.
சரிங்க. சரிங்க.
புரியுதுங்களா? நீங்கள் காசு செலவு பண்ணணும்னு நினச்சாங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு செலவு பண்ணுங்க. சரிங்களா?
<laughs>
நீங்கள் காட்டுக்கு கொடுக்குற வேலையெல்லாம் எவ்வளோ குறைக்க முடியுமோ அவ்வளோ நாங்கள் குறைச்சிட்டோம்.
அதாங்க. ஓகே,
சரிங்களா? இதை கரெக்டாக உபயோகப்படுத்துங்க, உங்களுக்கு எல்லா பலன்களும் கிடைக்கும்.
நல்லது. அடுத்த கேள்விங்க, தாய் திரவம் தயாரிக்கிறப்ப முதல்ல 100 லிட்டர் தான் தயாரிக்க வேண்டும்னு சொல்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து தயாரிக்கிறப்போ 200 லிட்டர் 200 லிட்டரில் தயாரிக்க பெருக்கம் செய்கிற மாதிரி காமிச்சிருக்கீங்க, அது சரியா?
அதாவது நாம் எப்போவுமே பார்த்தீங்கன்னா இது வந்து நாங்கள் நிறைய விஷயம் சொல்கிறது வந்து நான் சொல்ல, கிருஷ்ணன் சந்திராவோட டைரக்டாக உட்காந்து டிஸ்கஸ் பண்ண விஷயத்தை தான் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்துற ஆள்.
சரி.
நான் சயின்டிஸ்ட் கிடையாது, மைக்ரோபயாலஜிஸ்ட் கிடையாது.
சரிங்க.
அவர் சொன்னதை அப்படியே தமிழில் உங்களுக்கு கொண்டாந்து சேர்த்திட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
சரிங்களா? அதாவது அந்த பவுச்சு எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா 100 லிட்டர்னு போட்டிருக்கும்.
ஓகே.
சரிங்களா? அது வந்து ஒரு கைட்லைன். அதிகபட்சம் 200 லிட்டர் வரைக்கும் தான் பண்ண முடியும் முதல் தாய் திரவத்தை.
சரிங்க.
சரிங்களா?
சரிங்க.
அதுக்கு மேலே நீங்கள் 1000 லிட்டராக பண்ணோன்னா அந்த 200 லிட்டர் எடுத்து 1000 லிட்டராக பண்ணிக்கங்க.
ஓகே.
புரியுங்களா? அதிகபட்சம் பண்ண வேண்டியது வந்து பார்த்தீங்கன்னா 200 லிட்டர், அதுக்கு மேலே போக வேண்டாம்.
சரிங்க.
புரியுதுங்களா? அந்த 200 தான் அதிகபட்சம். ஏன்னா உங்களுக்கு அதிகமாக தேவைப்பட்டது, அதனால் நம்ம 200 லிட்டரில் பெருக்கிட்டோம்.
ஓகே.
தேவைப்படலை, எனக்கு ரொம்ப குறைவாக தான் வேணும், 100 லிட்டர் பெருக்கிங்க. என்னோட அட்வைஸு 200 லிட்டர் அதிகபட்சம் பெருக்கலாம்.
ஓகே.
அதிலிருந்து எடுத்து ரெண்டாவது பெருக்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 1000 லிட்டரோ 2000 லிட்டரோ, ஏன்னா ஒரு சிலரெல்லாம் 20 ஏக்கரை வச்சுருக்காங்க, தென்னந்தோப்பு இதெல்லாம் வச்சுருக்காங்க.
அதிகமாக தெரியும். அதாங்க.
அந்த மாதிரி பெறப்ப ரெண்டாவது பெருக்கத்துக்கு அதிகமான அளவு பெருக்கத்துக்கு போய்க்குங்க.
நல்லது.
இது 200 லிட்டருங்கிறது தாய் திரவத்திலிருந்து அதிகபட்சம் பெருக்கக்கூடிய அளவு.
ஓகே.
சரிங்களா?
அடுத்த கேள்விங்க. அந்த ட்ரைகோடர்மா தயாரிக்கிறப்போ உருளைக்கிழங்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிருஷ்ணன் சந்திராவோட வீடியோவில் இருக்குது. நான் நீங்கள் சொல்லலின்னு சொல்லி அவர் சொல்கிறார்.
அதாவது உருளைக்கிழங்கும் போடலாம், அரிசியும் போடலாம்.
சரி.
அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ச் கொடுக்கணும். ஓகேங்களா?
அரிசின்னா அரிசி கஞ்சிங்களா? அரிசிங்க.
அரிசி கஞ்சி தான்.
ஆ.
அரிசி கஞ்சி வந்து நாம் வந்து அதில் காட்டினது அரிசி வந்து நல்லா கஞ்சியாக காய்ச்சி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம்.
ஆமாங்க. கண்டிப்பாக.
அதில் மிக்சியில் அடித்து குடிக்கணும். ரொம்ப கொலை அரிசியாக இது பண்ணுறப்பவே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ச் உள்ளே போயிடும்.
அதான்.
நாம் கொடுக்குறது வந்து கிட்டத்தட்ட 3 லிட்டர், ஒரு லிட்டரே போதுங்கிறாங்க. நம்ம 200 லிட்டருக்கு 3 லிட்டர் வரைக்கும் கொடுத்தோம்.
அதாங்க அதாங்க.
சரிங்களா?
ஆமாங்க.
உருளைக்கிழங்குன்னா நம்ம மக்கள் கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. உருளைக்கிழங்கு தான் பெஸ்ட்டா, அரிசி தான் பெஸ்ட்டா அப்படிங்கிற கேள்வி.
அதாங்க.
அப்புறம் இது ரெண்டும் கலக்கலாமா, இது எவ்வளோ கலக்கணும், இந்த மாதிரி நிறைய கேள்வி வரும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நமக்கு அரிசி நல்லா கிடைக்குது, ரேஷன் அரிசி கிடைக்குது, அது ஒன்று மட்டுமே போதும்.
அதாங்க அதாங்க. ரேஷன் அரிசி.
எதுக்கு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் உருளைக்கிழங்கு அதை சேர்த்தலை.
சரிங்க.
சரிங்களா? உருளைக்கிழங்கு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கிடைக்குதா, அதிகமாக கிடைக்குதா, தாராளமாக போடுங்க.
அதுவும் போட்டுக்கலாம்.
இல்லை அதை கலக்கி போடணும்னு நினைக்கிறீங்களா, போடுங்க.
தப்பு இல்லை.
எதுவுமே தப்பு வராது. ஆனால் நம்ம சொன்ன அளவு மறக்காமல் போடுங்க.
நல்லது. சரிங்க.
நாம் அனுப்புகிற கேட்லாக் இருக்குது இல்லைங்களா, அதில் அதைய மென்ஷன் பண்ணி தான் கொடுத்துருக்குறோம்.
ஆமாம்.
உருளைக்கிழங்கும் போடலாம், அரிசி கஞ்சி உபயோகப்படுத்தலாம்.
அரிசி கஞ்சியும் பண்ணலாம். நல்லது. நான் அடுத்து ஒரு நேயர் கேட்குறாருங்க. ஏக்கர் கணக்கில் சொல்கிறத விட லிட்டர் கணக்கில் சொல்லுங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாரு. இது யாருமே சொல்கிறதில்ல, அப்படின்னு விலையும் சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு மாதிரி கேட்குறாரு.
சார் விலை நம்ம முதல்லயே சொல்லிட்டோம்.
சொல்லிட்டீங்க.
இன்னொன்று கேட்குறவங்களுக்கெல்லாம் நம்ம அனுப்பிச்சி வைக்கிறோம், அதுக்கான காரணத்தையும் சொல்லிட்டோம்.
ஆமாம் ஆமாம். நல்லது.
சரிங்களா? இது விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 மார்க்கெட்டில் கிடைக்கிறத விட இது விட விலை குறைவாக எதுவும் இல்லை.
ஆமாம். குறை. ஆமாம் ஆமாம்.
சரிங்களா? அடுத்தது என்னென்னா
லிட்டர் கணக்கு.
லிட்டர் கணக்கு. லிட்டர் கணக்கில் ஏன் சொல்கிறோன்னா இது ஒரு ஏக்கருக்கு கைட்லைன் வேல்யூ, புரியுதுங்களா?
சரிங்க.
அளவு. இப்போ உதாரணத்துக்கு கத்திரிக்காய், இந்த செடி பயிர்கள்லாம் இருக்குது இல்லையா, அது கொடுக்குறோம்.
சரி
மரப்பயிர்கள் அப்படிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் அதிக தேவைப்படலாம்.
சரிங்க.
ஏன் சொல்கிறது இல்லைன்னா நம்மளது கிட்டத்தட்ட வெள்ளத்தை வச்சு பெருக்கிறது தானே.
ஆமாங்க
அதனால் உங்களுக்கு அதுக்கு இப்போ உதாரணத்துக்கு இவ்வளோ வருஷமாக நம்ம விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.
ஆமாங்க.
நமக்கு தெரியுது என்னென்னா ஒரு ஒரு உரமும் செடிக்கு எப்படி கொடுக்குறோம், மரத்துக்கு எப்படி, அதே மாதிரி ரேஷியோவில் இதுலேயும் நீங்களே ஜட்ஜ் பண்ணிக்கலாம். அதையும் கொடுக்கறதுனால தப்பே கிடையாது.
சரிங்க.
சரிங்களா? இப்போது தென்னை மரத்தை வச்சே சொல்கிறேனே, இப்போ வந்து நம்ம ஏக்கருக்கு NPK வந்து ஒரு 100 லிட்டர் கொடுக்குறோம்.
சரிங்க. சரி.
தென்னை மரம் ஆவரேஜாக ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ இருக்கும்? ஒரு 70 மரம், 70 மரம் இருக்குது.
60 to 70. ஆமாம்.
70 மரம்னா நீங்கள் அதை பிரித்து பாருங்கள், ஒரு மரத்துக்கு கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 லிட்டர் கொடுங்க.
அதாங்க அதாங்க.
20 லிட்டர் வேணாலும் கொடுங்க, தப்பில்லை.
சரிங்க.
இது வந்து நீங்களாக முடிவு பண்ணி தாராளமாக பண்ணிக்கலாம். ஒரு ஒரு மரம் ரொம்ப பெரிய மரமாக இருந்தால் எப்படி கொடுக்கலாம், சின்ன மாமரமாக இருந்தால் எப்படி கொடுக்கலாம், இன்னும் கொஞ்சம் சேர்த்தி கொடுங்க.
அதான்.
இது நாமளாக ஒரு முடிவுக்கு வந்துக்கலாம்.
சரிங்க.
இவ்வளோ வருஷம் விவசாயம் பண்ணுறோன்னா நம்ம வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வந்து நாமளாக போட்டுக்கலாம். அதனால தான் சொல்கிறது இல்லை, ஒவ்வொன்றுக்கு தனியாக. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தென்னை மரத்துக்கு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, ஏன் வாழைக்கு ஒரு மரத்துக்கு எவ்வளோ கொடுக்கணும், இந்த கேள்வி வந்துடும்.
அதாங்க. கண்டிப்பாக.
இது நாமளாக முடிவு பண்ணி கொடுக்கலாம். அதிகமாக கொடுக்குறதா இருந்தாலும் தப்பு இல்லை.
தப்பில்லை.
சரிங்களா?
நல்லது.
அடுத்த நேரோட கேள்விங்க. இந்த NWDC மட்டும் பயன்படுத்தி இலை தெளிப்பாக செய்யலாமா? காடா கோமாத்திரம் இல்லாமல் 100% இந்த NWDC மட்டும் பயன்படுத்தி சுண்ணாம்பு நீர் வந்து அதோடு சேர்த்து தெளிக்கலாமான்னு கேட்குறாங்க.
தாராளமாக NWDC மட்டும் 100% உபயோகப்படுத்தலாம்.
சரிங்க.
சரிங்களா? எதையும் கலக்காமல் NWDC பெருக்கி 100% நேராகவே தெளிக்கலாம்.
சரிங்க.
பட் என்னென்னா காடா கோமுத்ரா கொடுக்கறதுக்கு அதுக்கும் இன்னும் நல்லா வேலை செய்யும் அப்படிங்கிறதுக்காக தான் காடா கோமுத்ரா மிக்ஸ் பண்ணுறது.
சரிங்க.
சரிங்களா? இது மட்டும் தனியாக கொடுக்குறதா கொடுக்கலாம். நாம் அடிக்க போகிறது ஒரே ஸ்ப்ரே அப்படிங்கிறப்ப பார்த்தீங்கன்னா அதனோட பலன் வந்து அதிகமாக கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை பாதி இதை பாதி இல்லையா, நீங்கள் NWDC 30%, OWDC 30%, அப்புறம் காடா கோமுத்ரா 40% இப்படி மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க அப்படின்னு சொல்கிறதுக்கான ரீசன் அதிக பலன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
ஆமாங்க. சரிங்க.
இது தனியாக பயன்படுத்தலாமா? தாராளமாக பயன்படுத்தலாம்.
சரிங்க. சரிங்க. அண்ணா அடுத்த நேரோட கேள்விங்க. டாக்டர் கிருஷ்ணன் சந்திரா வந்து NWDC preparation வந்து 21 நாளில் பண்ணலான்னு சொல்கிறாங்க. ஆனால் பட் நீங்கள் சொல்கிறது 12 நாளில் பண்ணலான்னு சொல்கிறீங்க. அதுக்கு என்ன டிஃபரன்ஸுங்கண்ணா?
ஆக்சுவலாக அவர் வந்து எப்போ பார்த்தாரு, அதனோட எவ்வளோ நாளைக்கு முன்னாடி அந்த வீடியோ போட்டிருந்தது கிருஷ்ணன் சந்திரா சைட்டில் அப்படிங்கிறத பார்க்க சொல்லுங்கள்.
சரிங்க.
விஷயம் என்னென்னா, இது 12 நாளில் பெருக்கிறதுன்னு நானே மாற்றி பேச போகிறேன். ஏன்னா இப்போ வந்திருக்கிறது இது வந்து பார்த்திங்கன்னா 7 நாளில் பெருக்கிக்கலாம்.
சரி. சரிங்க. ஓ சரிங்க.
சரியா?
என்னத்த நாளைக்கு?
ஒவ்வொரு தடவையும் அதனோட தரத்தை உயர்த்திட்டே இருக்கிறார். அவர் எப்பவுமே ஒரு பொருளை ஆராய்ச்சி கன்டினியூ பண்ணிட்டே இருப்பார். அதில் புதுசு புதுசாக எதை சேர்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துட்டு
ஓ சரிங்க. ஓகே. சரிங்க.
நம்ம அடுத்த வீடியோ நான் கீதை போடுறப்ப NWDC 7 நாளில் பெருக்கிக்கலாம் அப்படின்னு சொன்னோன்னா, நீங்களே 12 நாள் சொன்னீங்க, மாற்றி பேசுகிறீங்க.
அதாங்க. அப்கிரேடேஷன் வந்துட்டே இருக்கு.
அப்கிரடேஷன், அதாவது அதை வந்து தரத்தை வந்து அதிகரித்து உயர்த்திட்டே போயிட்டே இருப்பார்.
நல்லது.
சரிங்களா? ஒன்றும் இல்லை, OWDC first WDC நேமில் வந்தப்போ அது வந்து 10 நாள் சொன்னாங்க.
ஆமாங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 4 நாளில் ரெடி ஆயிருன்னு சொல்கிறோம்.
கண்டிப்பாங்க.
அதை வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இம்ப்ரவைசேஷன் இருந்துகிட்டே இருக்கும்.
சரிங்க.
சரிங்களா? அதனால் இப்போ நாம் என்ன சொல்கிறோம், இப்போ வந்து தகவல் இது வந்து நான் சொன்னதில்லை, கிருஷ்ணன் சந்திரா சொல்கிறது தான்.
சரிங்க. அதாங்க.
சரிங்களா? அவர் என்ன சொல்கிறாரோ, இப்போ ஒவ்வொரு விஷயம் நான் கொண்டு வந்து சேர்த்துறது, அவர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் நான் உங்கள்கிட்ட கொண்டாந்து சேர்த்திட்டு இருக்கிறேன்.
சரிங்க.
தகவல் அவருது, மொழி மட்டும்தான் என்னது. சரிங்களா? அதனால் எந்த குழப்பம் வேண்டாம்.
அப்போதைக்கு அப்போதைக்கு அப்டேஷன் வரும்.
அவர்கிட்ட இருந்து தகவல் நேராக சொல்கிறேன். நான் எதையுமே உள்ள எதையுமே எந்த பிட்டையும் உள்ள சொருக மாட்டேன்.
சரி சொல்லிங்க. சரி.
சரிங்களா? அதனால் எந்த பயப்பட வேண்டாம். இனிமேல் 7 நாளில் ரெடி ஆயிடும். சரிங்களா?
நல்லது.
அண்ணா அடுத்த நேயரோட கேள்விங்க. பிரிட்டோராஜ் சார் சொல்கிற மாதிரி அட்டவணை வந்து ஒரு சில இதுக்கு கேட்குறாங்க. நம்ம அது மாதிரி ஏதாவது கொடுக்க முடியுங்களா?
ஒன்றும் வேண்டாம். பிரிட்டோராஜ் சார் இருக்கார் இல்லைங்களா, அவரெல்லாம் தான் நம்மெல்லாம் ஆர்கானிக் ஃபார்மிங் ஃபஸ்ட்டு வர்றதுக்கு அவரெல்லாம் தான் ஒரு உந்துதல்.
ஆமாங்க. சரிங்க.
அவர் சலிக்காமல் எல்லோரும் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிறாரு.
ஆமாங்க.
அவரை நான் முன்மாதிரியாக எடுத்துகிட்டு தான் எல்லாத்தையுமே பண்ணுறோம்.
ஆமாங்க.
சரிங்களா? அவர் மாதிரி பண்ணாலே எல்லாத்துக்கும் தகவல் போய் சேர்ந்துருன்னு சொல்லிட்டு நம்ம வேற எங்கேயும் போன வேண்டாம், அவரோட அட்டவணையை எடுத்துக்கோங்க.
கண்டிப்பாங்க. அதாங்க.
அவரை எது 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 எதில் கொடுக்க சொல்கிறாரோ நம்மளது எல்லாமே இருக்குது.
சரிங்க. கண்டிப்பாங்க.
அதே அட்டவணையவே பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுங்கள். அந்த அட்டவணையில் இதை சேர்த்துக்குங்க. வேம் கொடுக்குறாருன்னா இந்த வேமை கொடுத்துக்குங்க.
நல்லது.
சரிங்களா? அந்த அட்டவணையே சிறப்பாக செயல்படும். அதுலேயே இதை ஆட் பண்ணிக்கங்க. சரிங்களா?
சரிங்க, சரிங்க.
அதாவது இது வரைக்கும் உங்களோட சந்தேகத்துக்கு தான் நாங்கள் தீர்வு கொடுத்துட்டு இருந்தோம்.
ஆமாங்க.
அதாவது நீங்கள் உங்களுக்கு என்னென்ன இருக்குதோ எல்லா சந்தேகத்துக்கும் மறுபடியும் கேட்டுகிட்டே இருங்க. அதில் எது எதெல்லாம் மக்களுக்கு தேவையானதோ அதை எடுத்து எல்லாத்துக்கு உண்டான தீர்வுகளை கொடுக்குறோம்.
சரி.
அதாவது விஷயம் என்னென்னா, நாங்கள் எல்லா சந்தேகத்துக்கும் தீர்க்கிறதுக்கு கூடிய விரைவில் ஒரு டெலிகிராம் சேனலை ஓப்பன் பண்ணி அந்த லிங்க்கையும் உங்களுக்கு அனுப்புகிறோம். அதில் இது பண்ணுங்கள். நாங்கள் அந்த அந்த சந்தேகங்களுக்கு விரிவான விளக்கம் வந்து வீடியோ போட்டுட்டே தான் இருப்போம்.
சரிங்க.
சரிங்களா? நன்றி.
நன்றிங்க.
நாம கலப்பு புடிச்சு உழுது உணவு தானியத்தை உற்பத்தி பண்றவங்க. நம்மளை நம்பிதான் பட்டணம் இருக்கு, பட்டணத்துல சனங்க இருக்கிறாங்க. நாம அனுப்புற உணவு தானியம் பட்டணத்துக்கு போகணுமே தவிர நாம இங்க போக கூடாது. அப்படியே நாமளும் பட்டணத்துல போய் குடியேறணும்னு வச்சுக்க, சனப்பெருக்கம் ஜாஸ்தி ஆகி போய் சோத்துக்கே கஷ்டம் வந்துடும். கிராமத்துல இருக்கிற சனங்கள்லாம் பட்டணத்துக்கு போய் குடியேறணும்னு நினைக்கிறதே தப்பு ஐயா, தப்பு.